பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பூர்வீகமாக இங்கே இருக்கிற இந்த கல் தொட்டி இந்த இடத்துல தான் வந்து இருந்திருக்கு. ஆனால் இது நகண்டு இது சம்மந்தம் இல்லாமல் அங்கே போய் நிற்கிறதா நம்ம ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை சாஞ்சிருக்கலாம், அவங்க எடுத்து வச்சு அவங்களுக்கு நிலைநிறுத்திருக்கலாம். இந்த பக்கம் முன் பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு ஓட்டம் இருக்கும். நீரோடி சேரோடி அப்படின்னு சொல்லி ஏர் போகிறதுக்கு மூணு ஓட்டம் இருக்கும். ஒன்று வந்து நீரோடி, இன்னொன்று சேரோடி. புயல் வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஊரே திரண்டு போய் அந்த மடை குடும்பர் வா வாசலில் வீட்டு வாசலில் போய் காத்து கிடப்பாங்களாம், அவர் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி. எப்படி காத்து கிடப்பாங்களாம் அப்படின்னா மேலதாளம் போட்டு அடித்து அவங்களுக்கு மாலை போட்டு ஆரத்தி எடுத்து அவரை ஊர்ல இருந்து இந்த அம்மா வரைக்கும் தோல்ல சுமந்து வருவாங்க. இதெல்லாம் கதையில்ல, நிஜம். இது வந்து படமா எடுத்தா கூட வந்து பல எபிசோடு போகும். அவங்களுடைய மனைவி அந்த மடை குடும்பருடைய துணைவியார் மடைச்சி, அவங்க தன்னுடைய கணவன் திரும்ப வரும் வரை அவங்க ஒரு விளக்கு ஏற்றுவாங்களாம். அணைஞ்சிருச்சுன்னா கணவனுக்கு ஏதோ மடையில் ஏதோ ஆகிப்போச்சு, அவருக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிடுவாங்களாம். விளக்கு அணையாமல் இருந்துச்சுன்னா பத்திரமா திரும்ப வருவார் அப்படி ஒரு நம்பிக்கை. அவருடைய வாரிசுகளுக்கு எப்படி உதவித்தொகை கொடுக்குறீங்களோ அது மாதிரி இந்த மடை குடும்பங்களை ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒவ்வொரு மடை குடும்பரும் கண்டறிந்து அவர்களை சுதந்திர போராட்ட வீரர்களாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். இந்த தேசத்தினுடைய நலனுக்காக பாடுபட்ட வீரர்களாக நீங்கள் அறிவித்து அவர்களுக்கு நிலமும் வீடும் வழங்க வேண்டும். இந்த குமிழி தும்புடைய ஃபங்க்ஷன் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரிஜினல் குமிழி தூம்பு கிடையாது. இது வந்து இப்போ பிற்காலத்தில் வந்து இது வந்து இடிபட்டிருக்கலாம், இல்லை சாஞ்சிருக்கலாம். ஆனால் இவர்கள் முன்னோர்கள் வந்து இதை வந்து சரி பாதுகாக்கணுன்றதுக்காக எடுத்து நிலைநிறுத்தி இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடஞ்ச கல்லுகள்லாம் சேர்த்து ஒரு பாடி மாதிரி வச்சுருக்காங்க. இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது ஒரிஜினல் குமிழி தூம்பு கிடையாது. ஆனால் குமிழி தூம்பு இப்படி தான் இருக்கும். இந்த கட்டடம் இங்கே இருக்காது. இந்த தடம் இந்த கீழே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பூர்வீகமாக இங்கே இருக்கிற இந்த கல் தொட்டி இந்த இடத்துல தான் வந்து இருந்திருக்கு. ஆனால் இது நகண்டு இது சம்மந்தம் இல்லாமல் அங்கே போய் நிற்கிறதா நம்ம ஆச்சரியமாக இருக்குது. ஒருவேளை சாஞ்சிருக்கலாம், அவங்க எடுத்து வச்சு அவங்களுக்கு நிலைநிறுத்திருக்காங்க. ஆனால் இது எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே இப்படி பார்த்த மாதிரி ரெண்டு வந்து இப்படி செங்குத்தா நிற்கும், அதில் இது கிடைமட்டமாக இருக்கிறது சரிதான். ஆனால் இந்த இந்த பேஸ் மட்டம் இப்படி சுற்றி வளைச்சிருக்காங்க இல்லையா, இது இங்கே இருக்காது. அதுக்கு பதிலாக இந்த இடத்துல என்ன இருக்குதுன்னா அதுக்கு அடியில் கீழே வந்து ஒரு சதுரமாக கல்லாலான ஒரு கல் தொட்டி இருக்கும். அந்த கல் தொட்டியில் ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையை அடைக்கிற மாதிரி இப்போ அம்மி கல் ஆட்டலில் வந்து ஆட்டுறோம்ல, அது மாதிரி வந்து இப்படி வி சைஸில் கல் நல்லா க கனமான கல் இருக்கும். அந்த கல் இப்படி வந்து வி சைஸில் இருக்கும். அது போய் இந்த ஓட்டையை அடைக்கிற மாதிரி இருக்கும், நல்லா கனமாக இருக்கும். மேலே வந்து அந்த கம்பி மாதிரி போகும். அந்த நீளமாக கம்பி போய் இந்த ரெண்டு பக்கமும் தூண் இருக்கு இல்லையா, அந்த தூணில் அந்த கிடைமட்டமாக ரெண்டு மூணு அடுக்குகளாக இருக்கும் அந்த கிடைமட்டமாக. அது ஊடாக நடுவில் சென்றாக போய் அந்த கம்பி வந்து தாங்கி நிற்கும். கல் தொட்டிகளை வந்து வெற்றிடமாக இருக்கும், கல் தொட்டி அடைச்சிருக்கும். ஒரு பாக்ஸு, ஒரு செவ்வகமான ஒரு பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து ஒரு ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையை அடைக்கிற அளவுக்கு தான் இந்த ஏற்கனவே சொல்ல மாதிரி அந்த உரல் மாதிரி இப்படி சைஸ் இருக்கும். நான் அதை காமிக்கிறோம். அது போய் இது போய் அடைச்சிருக்கும். இந்த பக்கம் முன் பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு ஓட்டை இருக்கும். நீரோடி சேரோடி அப்படின்னு சொல்லி ஏர் போகிறதுக்கு மூணு ஓட்டை இருக்கும். ஒன்று வந்து நீரோடி, இன்னொன்று சேரோடி. இப்போ நீரோடி வழியாக நீரும் சேரோடி வழியாக சேரும். இப்படி அக்கனா வச்ச மணிக்கு மூணு இந்த ரெண்டு பதி முன்னாடி பதி இப்படி தான் பாக்ஸ் இருக்குன்னா இதுக்கு வந்து அக்கனா மாதிரி வந்து மூணு ஓட்டை இருக்கும். இதுக்கு மேல் பகுதியில் தான் வந்து ஒரு ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டையை அடைக்கிற மாதிரி தான் வந்து அந்த உரல் மாதிரி இருக்கும். அந்த உரலை வந்து பிடிச்சி இழுக்கிறதுக்கு மேலே கம்பி போகும். கம்பி வைக்கிறதுக்கு தான் அந்த ரெண்டு கிடைமட்ட கல். இதுதான் இந்த குமிழியுடைய அமைப்பு ஸ்ட்ரக்சர். எல்லா இடத்துலும் அப்படி தான் இருக்கும். இது என்ன பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியலாம். ஆனால் அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமிழி வந்து எப்பயுமே கரையில் இருக்காது, நடு கம்மாய்க்குள்ளே தான் இருக்கும். அதாவது கரையை விட்டு ஒரு பத்தடி இருபது அடி தள்ளி உள்ள குளத்துக்குள்ளேயோ கம்மாய்க்குள்ளேயோ உள்ளதான் இருக்கும். ஏன் அப்படி உள்ள வைக்கிறாங்க அப்படின்னா, எந்த இடத்துல அதாவது இந்த கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லுடைய உயரமும் கரையோட உயரமும் ஒரே மட்டமாக இருக்கும். தகுந்த மாதிரி இந்த கல் வந்து மாறுபடும். குளம் எவ்வளோ தூரம் ஆழமாக இருக்கோ கல்லுடைய உயரம் அதிகமாக இருக்கும். மேலே அந்த ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த கல்லுக்கும் கரையில் இருக்கிற இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்கும். இப்போ நீர் வந்து குளத்துல இருந்து எவ்வளோ தண்ணி போகுது வருதுன்னு பார்க்கறதுக்காக இந்த அளவுக்காக இந்த முதல் திட்டில் வந்தால் இவ்வளோ தண்ணி இருக்குது, ரெண்டாவது படி வந்தால் இவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த நடு ஓட்டை இருக்கும், இங்கே ஒரு ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டை வழியாக கம்பி இருக்கும். இந்த கம்பி வழியாக தான் அது உள்ளே போகும். அப்படி உள்ளே போகும்போது இப்போ குளம் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு அப்படின்னும் போது நம்ம கரையிலேருந்து பண்ண முடியாது. அந்த மடை குடும்பர் என்ன செய்வார், உள்ள வந்து முங்கி தான் வந்து இதை வந்து திறக்க வரணும். அப்போ திறக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு சடங்கு இருக்கு. இப்போ இங்க ஊரில் இருக்கிற இந்த மடை குடும்பர்களை வந்து ஊரே திரண்டு போய், நீ நல்லா தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக வந்து சும்மா வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரி சாயை வாங்கிட்டு வந்து யார் வேணாலும் போட்டு திறக்கிற வேலையெல்லாம் கிடையாது. அப்படி யாரும் திறக்கவும் மாட்டாங்க. இவங்க ஊருக்குன்னே நேர்ந்து விடப்பட்டவங்க. இந்த போய் மடையை போய் திறக்க போறவரே திறந்தவரே வெளியில வந்து உயிரோட வந்தாலும் வந்தாதான், இதோட அடிச்சுட்டு போனாலும் செத்தா செத்தாதான். அப்படி அவருக்கு தொண்ணூறு சதவீதம் உத்தரவாதமே கிடையாது. புயல் வெள்ளம் வந்துகிட்டு இருக்கும்போது ஊரே திரண்டு போய் அந்த மடை குடும்பர் வா வாசல்ல வீட்டு வாசல்ல போய் காத்து கிடப்பாங்களாம், அவர் எப்ப வருவாரு அப்படின்னு சொல்லி. எப்படி காத்து கிடப்பாங்களாம் அப்படின்னா, மேலதாளம் போட்டு அடிச்சு அவங்களுக்கு மாலை போட்டு ஆரத்தி எடுத்து அவரை ஊர்ல இருந்து இந்த அம்மா வரைக்கும் தோல்ல சுமந்து வருவாங்க. இதெல்லாம் கதையில நிஜம். இது வந்து படமா எடுத்தா கூட வந்து பல எபிசோடு போகும். ஏன்னா அப்போ அவ்வளோ ஒரு ஒரு போர் வீரனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அது மாதிரி அந்த வீரனை அவன் வீட்டு வாசல்ல அந்த ஊரே போய் காத்து கிடந்து தவ இருந்து அவர் வரும் வரை அவங்களுடைய மனைவி, அந்த மடை குடும்பருடைய துணைவியார் மடைச்சி, அவங்க தன்னுடைய கணவன் திரும்ப வரும் வரை அவங்க ஒரு விளக்கு ஏற்றுவாங்களாம். அணைஞ்சிருச்சுன்னா கணவனுக்கு ஏதோ மடையில ஏதோ ஆகிப்போச்சு, அவருக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கிடுவாங்க. விளக்கு அணையாம இருந்துச்சுன்னா பத்திரமா திரும்ப வருவார் அப்படி ஒரு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அடிப்படையில் அந்த மடைச்சி என்ன செய்வாங்களா, வீட்டில் தனியாக உட்காந்து தன்னுடைய கணவர் எப்படி போனாரோ அதே மாதிரி பத்திரமா திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க சாமியை கும்பிட்டுக்கிட்டு அவங்க குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு, அவங்க குலதெய்வம்ன்றது இவங்க முன்னோர் இருக்காங்க இல்லையா, இந்த இவர் போய் இப்போ இறங்குறாருன்னா இவங்களுடைய மூதாதையர் வந்து இவர் வந்து உள்ள வந்து அந்த விபத்துல பலியாயிருப்பாரு. அவர் தான் வந்து மடை கருப்பனா, மடை கருப்பனா, ஐயனாரா இப்படி அந்த கரையிலே வச்சு சாமியா கும்பிடுவாங்க. அப்படி அந்த அந்த தெய்வத்தை அந்த மடைச்சி வந்து அவங்க முன்னோர்களை நினைச்சு நீங்க தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கும்பிடுவாங்க. மற்ற அந்த ஊர் கிராம மக்கள்லாம் அந்த மடை குடும்பர் வா வாசல்ல வீட்டு வாசல்ல போய் காத்து கிடப்பாங்க. மேலே அடிச்சு தீப்பந்தம்லாம் பிடிச்சிக்கிட்டு அவர் வரிக்காக வெளியே காத்துக்கிட்டே இருப்பாங்க. அவர் யாரும் கட்டாயப்படுத்தலாம் கூப்பிடக்கூடாது, அவராக வரணும். அவராக மனமுகந்து வந்து அவருக்கு எல்லா விதமான அபிஷேகங்களும் செஞ்சு கடவுளுக்கு என்னென்ன அபிஷேகம் என்னென்ன பூஜை செய்வோமோ அந்த பூஜையெல்லாம் அவருக்கு செய்யப்பட்டு அவரை தன் தோளில் தூக்கி சுமந்து கொண்டு வந்து இந்த குளத்துல வருவாங்க. அதே மாதிரி இந்த குளத்துக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை நடக்கும். அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகுதான் அவர் இந்த குளத்துக்குள்ள இறங்குவார். இப்படி இறங்குற அந்த மடை குடும்பர் தன் மூச்சை அடக்கி உள்ள இறங்குறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி வந்து கம்மா அந்த குளம் நிறைய தண்ணி இருக்கும்போது உள்ள போய் இறங்கணும். அப்படி இறங்கும் போது இதுல ஒரு செய்தி என்னன்னா, மேல கரையில இப்ப இந்த மடை குடும்பர் உள்ள குளத்துக்குள்ள இறங்குறாருன்னா இந்த மடைச்சி இருக்காங்க இல்லையா, இவருடைய தம்பி இருப்பார், இவருக்கு அதாவது மச்சினன், அவர் மச்சினன் தான் கரையில இருப்பாங்க. மச்சினன்ட்ட ஒரு கயிறை க வந்து கட்டி கொடுப்பதாக ஒரு செய்தி இருக்கு. ஏன்னா தன்னுடைய அக்கா வீட்டுக்காரு இல்ல தங்கச்சி வீட்டுக்காரு மேல வந்து அவன் தான் வந்து அவனுக்கு தான் அந்த உரிமை இருக்கு, அவன் அவன் தான் வந்து தன்னை காப்பாற்றுவான், அவன் தான் தன் உயிர் மேல வந்து பற்றா இருப்பான்னு நினைச்சு தங்கச்சி வீட்டுக்காரோ அக்கா வீட்டுக்காரோ கரை மேல இருப்பாரு. இவர் வந்து இந்த மடையர் வந்து உள்ள இறங்குவார். கயிறை கட்டி இடுப்புல கயிறை கட்டி உள்ள இறக்குவாங்க. அப்படி இறங்கும்போது அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா மேல இருந்து அந்த மச்சான் தான் இழுக்கணும். இது ஒரு வழக்கு முறையாவே இருந்திருக்கு. அப்படி அந்த மடைச்சி அங்க வந்து அவங்க வந்து பூஜை பண்ணி அவங்க தீபம் போட்டு எழுந்திருக்காங்க. இங்கே இவர் வந்து மேல கரையில இருக்காரு, மடை குடும்பம் உள்ள இறங்குறாரு. அப்படி மடை குடும்பம் உள்ள இறங்கும் போது அந்த ஏற்கனவே அந்த உலக்கு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து பார்க்கறதுக்கு சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அடியில போய் தூக்கும் போது அந்த உள்ள இருக்க அந்த கல்லை போய் உள்ள மூச்சு அடக்கி உள்ள தூக்கும் போது வந்து அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் வரும், ஒரு எம்டி பாக்ஸ். நான் சொல்லும்போது அந்த கல் தொட்டி அதை ஒரு ஆள்லாம் வந்து இழுக்க முடியாது. ஏன்னா தண்ணியுடைய அழுத்தம் அதிகமாக, ஆழம் போக போக வந்து அழுத்தம் அதிகமாகும், ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். மேலே இருக்கும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும், நான் கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு அஞ்சடி பத்தடி போகும்போது ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஆழம் நம்ம கீழே போக போக நீரினுடைய அழுத்தம் மாறுபடும். இதுதான் அறிவியல். அப்படி அழுத்தம் மாறுபடும் போது அந்த அழுத்தத்துக்குள்ளேயே ஒரு முங்கி அந்த கல் தொட்டிக்கிட்ட போய் அந்த கல்லை வந்து அவர் இழுக்கும் போது அந்த ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டைக்குள்ளே நீர் உள்ள போகும். அப்படி உள்ள போகும்போது அந்த இடத்துல ஒரு சுழற்சி உண்டாகும். மேலே ஃபுல்லாக தண்ணி இருக்கு, அந்த அழுத்தத்தின் காரணமாக உள்ள வந்து அந்த பாக்ஸ்குள்ள ஒரு ஏற்கனவே ஒரு காற்று இருக்கு. அந்த காற்று வந்து வெளியில இழுக்கும் போது காற்றோட சேர்ந்து ஒரு நீர் சுழற்சி உருவாகும். அந்த நீர் சுழற்சி உருவாகும் போது தண்ணியை வேகமா உள்ள அந்த பாக்ஸ்குள்ள இழுக்கும். அப்படி இழுக்கு தான் அந்த இதை வெளியே தட்டும். கல் தொட்டிக்கு பின்னாடி ஒரு குழாய் வடிவில் நீளமா ஒரு குழாய் வடிவில் இருக்கும். இங்க ஏற்கனவே இருக்கிற மாதிரி இந்த பக்கம் இருக்கிற மேல இருந்து நீர் சுழற்சி உருவாக்கிட்டே இருக்கும். அதன் வழியா வந்து நீர் இறங்கும். இந்த வழியா நம்ம இருக்கிற முன்னாடி முன்பகுதியில் மூன்று துளை இருக்குன்னு சொல்லுவோம், நீரோடி சேரோடின்னு சொல்லி. அப்படி அது வழியாகவும் நீரும் சேரும் கலந்து நீரினுடைய சுழற்சி அதனுடைய வேகத்துக்கு வந்து தண்ணியும் மண்ணும் சேர்ந்து கலவையா கூழு மாதிரி ஆக்கி அந்த வேகத்துல உள்ள அடிச்சு வெளியில எடுத்து போகும். அதை தான் நான் ஏற்கனவே முன்னாடியே சொன்னேன். நம்ம பல கோடி ரூபா நம்ம செலவு பண்றோம் கம்மாயை தூர்வாரதுக்கு, ஆனாலும் நிரந்தரமா எடுக்க முடியல. அங்க இங்கேயும் இந்த நூறு நாள் வேலையில சுரண்டி வச்சுட்டு சாப்பாடை கொடுத்துட்டு இந்த நூறு நாள் வேலையில எப்படி நடக்குதுன்னு தெரியும். அதனால வந்து நீ இயந்திரத்தை கொண்டு வந்தாலே மாத கணக்கில் ஆகும் இந்த கம்மாயில வந்து தூர்வாரி எடுக்கிறதுக்கு. ஆனா அன்னைக்கு பாருங்க, எந்த ஒரு நவீன இயந்திரம் இல்லாமலே தானாவே அது வந்து சுத்தம் பண்ணிக்கிறது. கம்மாய் கூட வண்டல் மண்ணும் களிமண்ணும் சேர விடாம இந்த டெக்னாலஜி மூலியமாக நீரினுடைய அழுத்தத்தினுடைய நீரும் காற்றும் அதனுடைய வேகத்துக்கு போக்குக்கு அந்த கல் தொட்டியை நம்ம இழுக்கும் போது நீரும் மண்ணும் கலந்து களிமண்ணாக மண் அந்த கூழ் மாதிரி சேர்ந்து எங்கே அந்த குழாய் வழியே நீல குழாய் இருக்கும், கரைக்கு அந்த பக்கம் அந்த குழாய் வழியாக நீர் போய் பாசனத்துக்கு போகும். அப்படி போகும்போது மண்ணும் களிமண்ணும் வண்டல் மண் மூன்றும் சேர்ந்து கலவையாக நீங்கள் போகும்போது மண்ணுக்கு நிலத்துக்கு இயற்கையாகவே உரமாக எவ்வளவோ மருந்துகளை நம்ம தெளிக்கிறோம் செய்கிறோம். ஆனால் அதுக்கு அன்னைக்கு வந்து மருந்தே தெளிக்க தேவையில்லை. ஏன்னா இயற்கையாகவே வந்து மண் களிமண்ணும் வண்டல் மண்ணும் சேர்ந்து போகிறனால அந்த நீர் எங்கே போய் எந்த நிலத்தில் போய் பாய்ச்சுறாங்களோ அந்த இயற்கையாகவே அந்த நிலம் பண்படுத்தப்படுகிறது. அந்த அறிவியலை பாண்டியர்கள் காலத்தில் பாண்டிய மன்னர்கள் இது நமக்காக உருவாக்கி கொடுத்த டெக்னாலஜி இன்றைக்கு பாருங்க முற்றிலுமா சிதஞ்சு உடஞ்சி போச்சு. இதோடைய தடமே தெரியல. நீங்க பேருக்கு ஒரு இதுக்காக நிலைநிறுத்திட்டு கரை கிட்ட வச்சிருக்காங்க. அப்படி கடினமான வேலை சாதாரணமாக அது இழுக்க முடியாது. அப்படி இழுக்கும் போது காத்து உள்ள இழுக்கும். அந்த உள்ள போய் இழுக்கிறாரு, இழுக்கும் போது அதனுடைய வேகத்துக்கு அந்த நீரினுடைய சுழற்சியின் வேகத்துக்கு அவரவே உள்ள அதுக்குள்ள இழுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நிறைய பல பேர் அதுக்குள்ள இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக தான் நம்ம இந்த பூஜை இந்த முத முதல்ல நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி கூட ஒரு பூஜை போட்டோம். அது கூட நான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி இருந்த எத்தனையோ மடை குடும்பங்கள் இந்த இடத்துல அவங்களுடைய ஆன்மா இருந்திருக்கும், நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, யார் யார் எப்படி இருந்தாங்க நமக்கு தெரியாது. ஆனால் ஆயிரம் வருஷம் கழிச்சும் இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிது அப்படின்னா நம்ம அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும். அப்படி நமக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த ஆன்மாக்களுக்கு அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக தான் நம்ம இந்த பூஜையை செஞ்சோம். அப்படி அந்த ஆன்மாக்கள் நம்மளை வழி நடத்தட்டும், வழி நடத்துவார்கள். இளம் தலைமுறைகள் இந்த வரலாற்றுகளை, இந்த செய்தியை நீங்கள் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் குறிப்பாக நமது உறவுகளுக்கு இதை கடத்துங்கள். மற்ற உறவுகளுக்கு இந்த செய்தியை எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எங்கேயாவது இது மாதிரி இந்த குமிழி தூம்புகளையோ இல்லை மடையர்களோ, இன்றைக்கி நிறைய ஊர்களை நாங்கள் கள ஆய்வு பண்ணும்போது இந்த மடையர்கள் மடை குடும்பத்தை பற்றி நாங்கள் பேசும்போது வெளியிலேயே சொல்லுறதுக்கு அவங்க கூச்சப்படுறாங்க. எங்களை வந்து கேவலமாக பேசுறாங்க. ம இன்னைக்கு மடையர்ன்ற சொல்லு மடையன் மடையன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஊரில் வந்து ஒரு ஒதுக்கி வைக்கிற சொல்லா, ஒரு இழி சொல்லா இன்னைக்கு அதை பயன்படுத்தப்படுது. ஆனால் உண்மையிலே இந்த இன்றைக்கு இந்த வரலாறை நான் சொன்ன இந்த வரலாறை கேட்ட பிறகு உண்மையிலே அவர்கள் மடையர்களா இல்லை மடை குடும்பர்களா, அவர்களுடைய வீரம் என்ன, அவர்களுடைய வாழ்வியல் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் மற்ற சமூக குடிகளும் இந்த மாதிரி யாராவது நீங்கள் மடை குடும்பங்களை பார்த்தால் தயவுசெய்து அவர்களை காயப்படுத்தாதீர்கள். அவர்கள் இந்த தேசத்துக்காக தன் உயிரை கொடுத்த ஒரு மா வீரர்கள். அவர்களை நம்ம போற்றி வணங்கணும். நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வரேன். இன்னைக்கு சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய போராடின வீரர்களுக்கு, அதில் பங்கேற்றவர்களுக்கு, கைதானவர்களுக்கு, அவருடைய வாரிசுகளுக்கு எப்படி உதவித்தொகை கொடுக்குறீங்களோ அது மாதிரி இந்த மடை குடும்பங்களை ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒவ்வொரு மடை குடும்பங்களும் கண்டறிந்து அவர்களை சுதந்திர போராட்ட வீரர்களாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். இந்த தேசத்தினுடைய நலனுக்காக பாடுபட்ட வீரர்களாக நீங்கள் அறிவித்து அவர்களுக்கு நிலமும் வீடும் வழங்க வேண்டும். இவருடைய வாழ்வாதாரம் மிக மிக பின்தங்கி இருக்கு. இன்றைக்கு சமகாலத்தில் இன்னைக்கு வாழ்ந்து இருக்கிற இந்த இவருடைய நிலைமை, இவருடைய தியாகத்தையோ இவருடைய வீரத்தையோ இவருடைய இழப்பையோ யாருமே ஈடு செய்ய முடியாது. இனிமேலாவது அரசு முன் வந்து இவர்களை கண்டறிந்து ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்த இந்த மடை குடும்பங்களை கண்டறிந்து அவர்களுக்கு சான்றிதழ், அரசு சான்றிதழ் வழங்க வேண்டும். சுதந்திர போராட்ட தேசத்துக்காக உயிர் தியாகம் செய்த தேச நலனுக்காக பாடுபட்ட வீரர்கள் என இந்த மடை குடும்பங்களை போற்றி அவர்களுக்கு அரசு சான்றிதழ் வழங்கி அவர்களுக்கு நிலமும் வீடும் கட்டி கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த அரசை, தமிழக அரசை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோரிக்கையை நீங்கள் மறுபரிசீலனை செஞ்சு இந்த நடைமுறைப்படுத்துவீர்கள் என்று நம்புகிறோம். தொடர்ந்து இது மாதிரியான மடை மடைகளை பற்றி, மடை குடும்பங்களை பற்றி தொடர்ச்சியாக நம்ம நம்ம நிறைய பேசுவோம், நிறையா எழுதுவோம். நிறையா ஆய்வாளர்கள்லாம் நிறைய இதை பற்றி எழுத்துக்கள் நிறைய எழுத்துக்கள் வந்திருந்தாலும் கூட நேரடியாக அந்த களத்துக்கே போய் அந்த மக்கள்கிட்ட உரையாடி அவர்களை கண்டு இனம் கண்டு இந்த வரலாற்றுடைய பின்னணியை பற்றி நம்ம ஆய்வு பண்ணுறதுல நாம் வந்து முழு முயற்சி எடுத்து தொடர்ச்சியாக நம்ம பண்ணிட்டு வரோம். இனிமேலும் தொடர்ந்து பண்ணுவோம்.